நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நெல் வயல்களில் எலியை கட்டுப்படுத்துவது எப்படி அப்படி சொல்கிற கான்செப்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். நெல் விவசாயங்கள் வந்து தற்போதைக்கு தமிழ்நாடு முழுவதும் வந்து எக்கச்சக்கமான விவசாயிகள் பண்ணுற ஒரு விவசாயம்னு பார்த்தீங்கன்னா அது நெல் விவசாயம் தாங்க. இந்த நெல் வயல்களில் வந்து இருபத்தஞ்சு சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயல் எலிகள் முதல் சின்ன சின்ன சுண்டெலிகள் வரைக்குமே வந்து சேதப்படுத்துறதுங்க. அந்த சேதப்படுத்துகிற எலிகளை வந்து நம்ம எப்படி வந்து கட்டுப்படுத்துறதுன்னு உள்ளதை பார்க்கலாங்க. வெட்டுக்கிளிகள், வண்டுகள், சுருட்டு புழுகள் இந்த முறையெல்லாம் நம்ம தாண்டி எலிகளை வந்து எப்படி கட்டுப்படுத்தி நம்ம இருபத்தஞ்சி முதல் முப்பது சதவீதத்தை வந்து மகசூல் தன்மையை வந்து அதிகரிக்க முடியும் அப்படின்னு கிளியர் டீட்டெயில் பார்க்கலாங்க. எலிகளுடைய சிறுநீர், புழுக்கை, ரோமங்கள் மற்றும் துர்நாற்றத்தின் மூலம் வந்து தானியங்கள் வந்து அசுத்தமாகியதால வந்து எக்கச்சக்கமான சேல்ஸுகள் வந்து கம்மியாகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு எலிகள் பார்த்தீங்கன்னா முப்பதுலேருந்து தொடங்கி ஐம்பது கிராம் வரைக்கும் உணவை வந்து உட்கொண்டு அதை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையை வந்து படைச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. வயல் எலிகள், புல் எலிகள், வயல் சுண்டிய சுண்டெலிகள் இந்த மாதிரிப்பட்ட எக்கச்சக்கமான எலிகள் தாங்க சேர்ந்து தாங்க பயிர்களை வந்து அதிக லெவலுக்கு வந்து தாக்கப்பட்டு சேதப்படுத்துதுன்னு சொல்லியிருக்காங்க. எலிகள் குறுகிய காலத்தில் அதிக லெவலுக்கு வந்து இனப்பெருக்கம் செய்யக்கூடிய தன்மையை வந்து அதுக்கு இருக்கிறனால வந்து அதிக லெவலுக்கு வந்து சேதப்படுத்துறதுக்கான எலிகள் வந்து எக்கச்சக்கமாக வந்து வேகமாக வந்து பரவி கொண்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாமல் எலிகளுடைய பற்கள் வந்து ஸ்பீடாக வளரக்கூடிய தன்மையை வந்து உடையதுன்னு சொல்லியிருக்காங்க. எலிகள் அதிக லெவலுக்கு வந்து பயிர்களை சேதப்படுத்துகிற காரணத்தினால வந்து எலிகளை வந்து நம்ம எப்படி கட்டுப்படுத்தலாம்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆந்தைகளை வந்து எலிகள் பிடித்த ஒரு இரையாக வந்து உண்ணுங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆந்தை மூலம் எலியை அழிக்கலாமான்னு கேட்டிங்கன்னா முற்றிலும் வந்து நம்ம அழிக்க முடியாதுங்க. ஆந்தையை வந்து ஒரு சின்ன ஒரு நண்பர்களாக நம்ம வச்சு அதை அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எப்படி அழிக்கலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா வயல்வெளின்னு சொல்லும்போது ஏக்கர் கணக்கில் இருக்குங்க. அதை வந்து நம்ம ஆந்தைகள் வந்து இருக்கிற மாதிரிப்பட்ட ஒரு இருப்பிடத்தை வந்து அமைச்சு கொடுக்கணுங்க. அப்படி நீங்கள் பார்க்கும்போது டி வடிவத்தில் வந்து ஒரு குச்சியில் வந்து டி வடிவத்தில் ஒரு வளையம் வந்து அமைச்சு ஆந்தைகள் உட்கார்ற மாதிரிப்பட்ட ஒரு அமைப்பை வந்து நீங்கள் அங்கங்கே வந்து உருவாக்கினா மட்டும்தாங்க ஆந்தைகள் வந்து அதில் உட்காந்து உன்னிப்பாக வந்து கவனித்து அந்த எலிகளை வந்து தூக்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சீசன் இல்லாத டைமில் வந்து வயல்களுக்கு அருகில் இருக்கிற புதர்களை வந்து அழிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. குறுகிய கால வரம்பு அமைத்து எலிகளை வந்து தாக்குவதை வந்து தவிர்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. பருவம் இல்லாத டைமில் வந்து எங்கெல்லாம் வந்து துளைகள் இட்டிருக்கோ அந்த துளைகள் எல்லாம் வந்து நீங்கள் அடைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் வந்து நம்ம இயற்கை மூலம் வந்து அதை பாதுகாக்கிறதுக்கான, அதாவது அழிக்கிறதுக்கான மெத்தடுங்க. பொறி வச்சுமே நிறைய பேர் வந்து அழிக்கிறாங்க. அதெல்லாம் வந்து இயற்கை முறையில் வந்து நம்ம அழிக்கக்கூடிய மெத்தடுங்க. செயற்கை மூலம் வந்து எலிகளை வந்து நம்ம எப்படி அழிக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா சிங்க் பாஸ்பைட் அப்படி சொல்கிற எலி நச்சுவை வச்சு தாங்க நம்ம அழிக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது எப்படி வைக்கணும் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நச்சுவை வந்து வைக்கிறதுக்கு முன்னாடி மூன்று நாட்களுக்கு முன்பு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நெற்பொறி மற்றும் ரெண்டு கிராம் தேங்காய் எண்ணெயை வந்து அதில் கலந்து அதில் முதல்ல வந்து ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு மூணு நாட்களுக்கு வந்து அந்த எலிகளுக்கு வந்து கொடுத்து பழக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது சாப்பிடுதான்னு பார்க்கணும். அதை சாப்பிட்டு ஓகே ஆயிடுச்சுன்னா திரும்ப வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு கிராம் நெற்பொறி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நெல்லு கூடயே உள்ள பொறியில் வந்து நீங்கள் ரெண்டு கிராம் தேங்காய் எண்ணெயும் ரெண்டு கிராம் சிங்க் பாஸ்பேட்டையும் வந்து கலக்கணும்னு சொல்லியிருக்காங்க. கலந்து நான்கு முதல் ஐந்து நாட்கள் வந்து நீங்கள் தேங்காயுடைய கொட்டாங்குச்சியில் வந்து அதை வைத்து உங்களுடைய கைகள் வந்து படாதவாறு வந்து வச்சு அதில் வந்து நம்ம வந்து சாம்பிளுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து சாப்பிடும்போது நம்ம முற்றிலும் வந்து அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மாற்று வகையை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு முறை சாப்பிட்டாலே எலிகளையே கொல்லக்கூடிய இரத்தத்தை வந்து உறையா தன்மையில் உருவாக்கக்கூடிய நச்சினை கொண்ட புரோமோ டயலான் அப்படின்னு சொல்கிற மருந்து zero point zero zero five சதவீதத்தை கொண்ட அந்த மருந்தை வந்து நீங்கள் வலைகளில் வந்து ஒரு வில்முத்தை முதல்ல வந்து நீங்கள் அடைப்பதன் மூலம் வந்து எலிகளுடைய நடமாட்டத்தை வந்து முற்றிலும் வந்து அழிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. மற்றொரு முறை பார்த்தீங்கன்னா எலிகள் வந்து திறக்கப்படுற, அதாவது துளைகளை வந்து போடப்படுற இடத்துல வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம் வந்து அலுமினியம் பாஸ்பேட்டை வந்து நீங்கள் துகள்களை வந்து அதில் போட்டு நீங்கள் மூடிட்டீங்கன்னா அதில் இருந்து அந்த துளைகளை வந்து போடாதவாறு வந்து அமைக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. விவசாயிகள் வந்து உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த தேவைக்கு தகுந்த மாதிரிப்பட்ட அளவுக்கு மட்டும் நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற ஃபெர்டிலைசர் ஷாப்பு, அதாவது உங்களுடைய உரக்கடையில் போய் இல்லைன்னா பூச்சி மருந்து வாங்கக்கூடிய மருந்து கடையில் போய் நீங்கள் அளவுக்கு வாங்கிட்டு பின்பு வந்து அந்த பேலன்ஸ் இருக்கிறத வந்து நீங்கள் முற்றிலுமாக வந்து யூஸ் பண்ணுங்கள். இல்லைன்னா அது வந்து விளப்புறத்தில் வயல் புறத்தில் எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து காட்டு பகுதியில் நீங்கள் வச்சுருக்குங்க, அதை வந்து வீட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு வர வந் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அப்படி எனக்கு வீட்டில் ஆட்கள் இல்லை, நான் வந்து எடுத்துகிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறவங்க வந்து நீங்கள் எடுத்துகிட்டு வாங்க. ஆனால் யாருக்கும் வந்து குழந்தைகளுக்கு கை எட்டாதவாறு, அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பக்கத்தில் தெரிஞ்ச யாருக்குமே வந்து கை எட்டாதவாறு உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வச்சு அதை வந்து உபயோகப்படுத்தலான்னு சொல்லியிருக்காங்க. எந்த ஒரு காரணத்தினையும் வந்து குழந்தைகளுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா தற்போதைக்கு வந்து எலிகளை அழிக்கக்கூடிய நச்சுத்தன்மை கொண்ட மருந்துகள் வந்து விற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு பர்மிஷன் வந்து போட்டிருக்காங்க. அதனால் வந்து மோஸ்ட்லி வந்து எல்லாருமே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க மறைமுகமாக வந்து. அந்த மறைமுகமாக வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணணுன்னா நீங்கள் வந்து அதை கரெக்டாக பயன்படுத்துனீங்கன்னா அதை வந்து அவங்க சேல்ஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம பார்த்த இந்த வீடியோ தாங்க நெல் வயல்களில் வந்து எலிகளை கட்டுப்படுத்தக்கூடிய முறைகள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. நம்ம சேனலில் உள்ள சேனலில் வந்து அடுத்தடுத்த வீடியோ வந்து நம்ம ஜாப் சம்மந்தப்பட்ட வீடியோவாக இருக்கட்டும், நம்ம விவசாயிகள் சம்மந்தப்பட்ட வீடியோலாம் பார்க்கணும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.